வணக்கம் மக்களே, நம்ம மெட்ரோ சிட்டி டெவலப்பர்ஸ் வந்துட்டு நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வந்து நமக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. அதுல ஒன் ஆஃப் the best ப்ராஜெக்டா நம்ம இதை பார்க்க போறோம். உங்களுக்காக அவ்வளோ ப்ராஜெக்ட்ஸ் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. கோயம்புத்தூர்லேயே நம்பர் ஒன் பெஸ்ட் கம்பெனி அப்படின்னா மெட்ரோ சிட்டி டெவலப்பர்ஸ்னு சொல்லி நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. ஸோ அதுல ஸ்டாஃப் வந்திருக்காங்க. இதை பத்தி நம்ம நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கலாம். வாங்க மக்களே. வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
அ வணக்கம் மக்களே! நல்லா இருக்கேன். என்னோட பேர் பார்த்தீங்கன்னா ஆர்த்தி. நம்ம கம்பெனி நேம் பார்த்தீங்கன்னா மெட்ரோ சிட்டி டெவலப்பர்ஸ். நம்ம பார்த்தீங்கன்னா, இப்ப என்ன ப்ராஜெக்ட் பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஜஸ்ட் ஒத்தக்கால் மண்டபத்திலிருந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா, வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல நம்ம ப்ராஜெக்ட் அமைஞ்சிருக்குங்க. இங்கிருந்து பார்த்தீங்கன்னா, Pollachi highway just one kilometre தாங்க நம்ம ப்ராஜெக்ட்ல இருந்து. ஆன் ரோடு ப்ராப்பர்ட்டிங்க. இது எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வேலந்தாவளம் போற வழிங்க. இங்கிருந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு கேரளா வந்து ஜஸ்ட் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தாங்க டிராவல்ஸ் நம்ம ப்ராஜெக்ட்ல இருந்து.
சூப்பர் மேம். நம்ம ஆன் ரோட் ப்ராப்பர்ட்டிலேயே நிறைய பேர் கேட்டிருக்காங்க. ஸோ சூப்பரா சொல்லிட்டு இருக்கீங்க. உள்ள போய் நமக்கு என்னென்ன கொடுத்துருக்காங்க எல்லாத்தையும் சொல்றீங்களா மேம்?
கண்டிப்பா மேம். வாங்க உள்ள போய் பார்க்கலாம்.
வாங்க போலாம்.
என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குன்னு.
மேம், இதுல என்னென்ன வசதி எல்லாம் பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்க மக்களுக்கு, அதை கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆ கண்டிப்பாங்க மேம். இதுல என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு என்ட்ரன்ஸ்ல ஆர்ச்சுங்க. அது மட்டும் இல்லாம ட்ரைனேஜ் போட்டு குடுத்துருக்கோம். ஒவ்வொரு பிளாட்டுக்குமே பார்த்தீங்கன்னா, இண்டிவிஜுவல் பைப் லைன் கனெக்ஷனுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு சோலார் ஸ்ட்ரீட் லைட் வந்துருங்க.
சூப்பருங்க மேம், கொடுத்துட்டு இருக்கீங்க. இன்னும் எக்ஸ்ட்ரா ஏதாச்சும் இண்டிவிஜுவல் பைப் கனெக்ஷன் அந்த மாதிரி ஏதாச்சும் நீங்க பண்றீங்களா? ஏன்னா ஒவ்வொருத்தங்க சைட்டுக்கெல்லாம் கேட்பாங்கல்லங்க மேம்.
கண்டிப்பாங்க மேம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இண்டிவிஜுவல் பைப் லைன் கனெக்ஷன் ஒவ்வொரு பிளாட்டுக்குமே போட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம ஓவர் டேங்க் வந்து நம்ம பில்ட் பண்ணி குடுத்துட்டு இருக்கோம்.
சூப்பருங்க மேம். இந்த ரோடு எங்கேங்க மேம் போகுது? ஹைவே?
இந்த ரோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது ஹைவே ரோடுங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்க இருந்து பார்த்தீங்கன்னா பல்லடம் போலாம். பல்லடத்துல இருந்து திருப்பூர், திருச்சி, மதுரை இது போய் கனெக்டிவிட்டி ஆகுங்க. அது மட்டும் இல்லாம இங்க இது வந்து வேலந்தாவளம் ரோடுங்க. கேரளாக்கு போய் ஜாயின் ஆகுங்க. இங்கிருந்து பார்த்தீங்கன்னா கேரளாக்கு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தாங்க டிராவல்ஸ் நம்ம ப்ராஜெக்ட்ல இருந்து.
Super ma'am. Ma'am, இது ஒரு பெரிய ஊருன்னு சொல்றீங்க. ஸோ இந்த ஊர், இந்த சைட்டை சுத்தி நமக்கு எவ்வளவு ஃபெசிலிட்டிஸ் இருக்கு அது எல்லாத்தையுமே சொல்லிருங்க மேம்.
இந்த சைட்டுக்கு பக்கத்துல பார்த்தீங்கன்னா, நம்ம அதாவது நம்ம ப்ராஜெக்ட் பக்கத்துல பார்த்தீங்கன்னா, நிறைய பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுத்தி பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு ரெசிடென்ஷியல் ஏரியாங்க. நம்ம ப்ராஜெக்ட் சுத்தி. அது மட்டும் இல்லாம நம்ம ப்ராஜெக்ட்ல இருந்து உங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா, school, college, hospitals, A T M, bank, நிறைய சூப்பர் மார்க்கெட் எல்லாமே நம்ம ப்ராஜெக்ட்ல இருந்து நியர்பைல தாங்க நம்ம ப்ராஜெக்ட்ல அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த ரோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெய்லியும் பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டா ஒன் லேக் வெஹிக்கிள்ஸ் வந்து இதுல கிராஸ் ஆயிட்டு இருக்குங்க. அது மெயினா ஒரு லட்சம் வண்டி இதுல கிராஸ் பண்ணிட்டு இருக்குங்க நம்ம ப்ராஜெக்ட்ல. அது டெய்லியும் வந்து ஆன் அதாவது இந்த ஹைவேல.
ஓகேங்க மேம், சூப்பருங்க மேம். வாங்க
சுத்துல இருப்பா.
வாங்க உட்காந்துக்கலாம்.
ஆனாலுமே வந்துட்டு இவ்வளோ ஃபெசிலிட்டிஸ், இவ்வளோ அம்யூனிட்டிஸோட நிறைய பேர் யாரும் கொடுக்கறது கிடையாது.
கண்டிப்பாங்க மேம்.
நல்லா பண்ணிட்டு இருக்கீங்க மேம். இதுக்கு மேலேயும் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா என்னங்க மேம் பண்றது?
இதுக்கு மேலே உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணும்னா கீழே வந்து என்னோட நம்பர் வந்து ஸ்க்ரீனில் ரோல் ஆயிட்டு இருக்குங்க. அப்போ வந்து அந்த நம்பருக்கு வந்து நீங்கள் மறக்காம கான்டாக்ட் பண்ணுங்க.
ரொம்ப அழகா எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. இவ்வளோ அம்யூனிட்டிஸோட, இவ்வளோ ஃபெசிலிட்டிஸோட ஆன் ரோட் ப்ராப்பர்ட்டி நம்ம கொடுத்துருக்காங்க. இன்னும் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க, உங்களுக்கும் பிடிக்கும் நான் நம்புறேன். தேங்க்யூங்க மேம், ரொம்ப நன்றிங்க மேம்.
ரொம்ப நன்றிங்க. மறக்காம ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க மக்களே.
Bye bye.
Thank you, bye bye.